Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தினம் ஒரு பாக்ஸ் டாபிக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா GROUP four exam படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்சுக்குரிய time table, so lessons details, P D F details எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறோம். நல்லா தரவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நாட்டில் இருக்கும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினரின் மேம்பாட்டிற்காக முதல் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. காகா காலேல்கர் அவர்களின் தலைமையில் அமைய பெற்ற இந்த ஆணையமே சுதந்திர இந்தியாவின் முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையமாகும். சுதந்திர இந்தியாவின் முதல் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. யாருடைய தலைமையில் அமைக்கப்பட்டதுன்னா காகா காலேல்கர் தலைமையில் வந்து அமைக்கப்பட்டது. கிராம சபை கூட்டங்கள் ஆண்டிற்கு ஆறு முறை வந்து நடக்கிறது. ஸோ எந்தெந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தன்று, மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி உலக தண்ணீர் தினத்தன்று நடக்குது, மே ஒன்று உழைப்பாளர் தினம், ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி மற்றும் நவம்பர் ஒன்று உள்ளாட்சிகள் தினம். இந்த ஆறு நாட்கள் தான் வந்து கிராம சபை கூட்டங்கள் வந்து நடக்குது. சரிங்களா? ஸோ இதில் மொதல் நாலு நாட்கள் வந்து நடந்தது. இப்போ இந்த உலக தண்ணீர் தினமும் உள்ளாட்சி தினமும் வந்து ஆட் ஆகி மொத்தம் ஆறு நாள் வந்து கிராம சபை கூட்டம் வந்து நடக்குது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து தினம் ஒரு பாக்ஸ் கொஷினில் இருக்க கொஷின்ஸ் தான் பார்த்தோம். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். இந்த டேட்ஸ்லாம் நம்மளுக்கு முக்கியம் இல்லையா? ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் நம்ம வீடியோவில் தொடர்ந்து வரும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.